என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் நீ எதை செய்தாலும் தடைகளும் தடங்கல்களுமாகவே இருக்கின்றது. எந்த ஒரு விஷயத்தையும் அவ்வளவு எளிதாக முடித்துவிட முடியவில்லை. ஏதேனும் ஒரு தடையோ தடங்கல்களோ அந்த விஷயத்தில் வந்து விடுகின்றது. போராடி போராடிதான் எந்த ஒரு நிகழ்வும் நடக்கின்றது. அந்த தடைகளை நீக்கிவிடுங்கள் அப்பா, எனக்கும் அனைவருக்கும் நடப்பதை போன்று எளிதாக ஒரு விஷயத்தை நடத்தி கொடுங்கள் என்றுதானே கேட்டுக்கொண்டே இருக்கின்றாய். ஆனால் ஒன்றை புரிந்து கொள், உன்னுடைய வாழ்க்கையில் ஏற்படும் தடைகளுக்கும் தடங்கல்களுக்கும் ஐம்பது சதவீதம் அந்நியர்கள் பொறுப்பாவார்கள். ஆனால் மற்றொரு ஐம்பது சதவீதம் தடைகளுக்கும் தடங்கல்களுக்கும் காரணமாக நீதான் இருக்கின்றாய். என்ன அப்பா, என்னுடைய வாழ்க்கைக்கு நானே தடங்கல்களாக இருக்கின்றேனா என்றுதானே கேட்கின்றாய்? ஆம் தங்கமே, நீ என்றால் உன்னுடைய குணநலன்கள், நேர்த்தியான குணநலன்களை பெற்றவள்தான் என்னுடைய பிள்ளை. அதில் எப்போதும் ஒரு குறையும் இல்லை. ஆனால் உன்னிடத்தில் இருக்கின்றதே கோபம், முன்கோபம், பதற்றம், பயம், இவைதான் உன்னுடைய வாழ்க்கைக்கு தடைக்கற்களாக அமைகின்றன. நான் வீணாக கோபப்படுவதில்லை அப்பா, என்னுடைய கோபத்தை தூண்டிவிடுகிறார்கள், என்னுடைய பொறுமையை இழக்கும்படியாக செய்கிறார்கள். அதீத துன்பத்தில் பொறுமை இழந்துதான் கோபப்படுகிறேன் என்று சொல்கின்றாயா? என் கண்மணியே, இப்போது நான் ஒரு உதாரணம் கூறுகிறேன், பொறுமையாக கேள். இதை இறுதி வரை கேட்டுவிட்டால் அதற்குள் இருக்கும் முழு அர்த்தம் உனக்கு புரியும். ஒரு வீட்டின் சமையலறையில் பாம்பு ஒன்று தெரியாமல் சென்று விட்டது. உள்ளே இருக்கும் பாத்திரங்களின் மீது மெல்ல மெல்ல ஊர்ந்து போகும்போது ஏதோ ஒரு கூர்மையான பொருளால் அதன் உடலில் ஒரு சிறு காயம் ஏற்பட்டுவிட்டது. உடனே அங்கிருக்கும் ஒரு கூரான பொருளை அது கடிக்க முற்பட்டது. அது அந்த வீட்டில் இருக்கும் கத்தி. இப்போது அதன் வாய்ப்பகுதி கத்தியால் அறுபட்டதால் அதன் வாய்ப்பகுதியிலிருந்து ரத்தம் வழிய ஆரம்பித்து விட்டது. பாம்பிற்கு கோபம் தலைக்கேறி அந்த கூர்மையான கத்தியை தன்னுடைய உடலால் சுற்றி வளைத்துக் கொள்ள முற்பட்டது. தன்னுடைய பலம் முழுவதையும் அந்த கத்தியின் மீது செலுத்தி இறுக அந்த கத்தியை தன் உடலால் சுற்றி வளைத்துக் கொண்டது. கடைசியில் என்ன நேர்ந்தது? முழு உடலும் காயம்பட்டு வெட்டப்பட்டு ரத்தம் வழிய வழிய ஆரம்பித்தது. என்ன செய்கிறோம் என்று தெரியாமலேயே அந்த பாம்பு தன்னுடைய கோபத்தால் செய்த காரியத்தால் அதன் உடல் வெட்டப்பட்டு இறந்து போனது. இதே போலத்தான் நாமும் நம்முடைய வாழ்க்கையில் மற்றவர்களிடத்தில் தேவையில்லாத வார்த்தைகளை உபயோகப்படுத்தி அதனுடைய காயங்களை நாம் பெற்றுக் கொள்கிறோம். அதன் பிறகு அதனுடைய வீரியத்தை அனுபவித்த பிறகு நாம் செய்த தவறு என்ன என்பதை நாம் புரிந்து கொள்கிறோம். அதன் வீரியம் நம்மையே தாக்கும் போது நாம் செய்த தவறு என்ன என்பதை புரிந்து கொள்வதற்கு பதிலாக இதிலிருந்து அப்போதும் விலகி போகாமல் மீண்டும் கடினமான வார்த்தைகளையே உபயோகிக்க ஆரம்பித்து விடுகிறோம். அதன் பிறகு தம்முடைய மன நிம்மதியையும் இழந்து கோபம், பதற்றம், மன அழுத்தம் இவற்றால் உள்ளத்தையும் உடல் நலத்தையும் கெடுத்துக்கொண்டு நம்மை நாமே இழந்தும் விடுகின்றோம். ஏனெனில் கோபம் என்பது எந்த வழியில் வந்தாலும், யார் மூலம் வந்தாலும், எப்படி வந்தாலும் அது ஒருபோதும் உனக்கு நன்மையை அளிக்காது. உன்னுடைய கோபம் எப்போதும் உன்னையே அழித்துவிடும். கோபம் என்பது கூர்மையான கத்தியை போன்றது. அதை எத்தனை இறுக்கமாக நீ பற்றி கொள்கிறாயோ அத்தனை இறுக்கமாக அது உன்னை அழிக்க வல்லது. லாவகமாக பிடிப்பதை போன்று நல்ல விஷயங்களுக்காக மட்டுமே அந்த கோபத்தை சிறிதாக பயன்படுத்த வேண்டும். தேவையான பொழுது மட்டுமே அதை காட்டிக்கொள்ள வேண்டும். அப்போதுதான் உன்னுடைய கோபத்தால் உன்னை நீயே காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். குழந்தையே, கோபப்படு, வேண்டாம் என்று சொல்லவில்லை. அந்த கோபத்தின் கட்டுப்பாடு உன்னுடைய கரங்களில் இருக்க வேண்டும். எப்போதும் உன்னுடைய கோபத்தை உன்னால் கட்டுப்படுத்த முடியாமல் சென்றுவிடக்கூடாது. எப்போது உன்னுடைய கோபம் உன் கட்டுப்பாட்டை இழக்கின்றதோ அதன் பிறகு அதற்கான விளைவுகளை நீ சந்தித்தே ஆக வேண்டும். அது உன்னையே அழிக்க வல்லது. நீ கோபப்படாமல் ஒரு விஷயத்தை அணுகினாலேயே ஆயிரம் வழிகள் அதனில் பிறக்கும். பதட்டம் அடையாமல் இருந்தாலே மகிழ்ச்சி உன்னுள் குடிகொள்ளும். நிதானமாக இருக்கும் மனநிலையில்தான் அனைத்து நல்ல விஷயங்களும் பிறக்கும். உன்னுடைய கோபத்தீதான் உன்னுடைய பிரச்சனைகளை ஆறவிடாமல் வளர்த்து கொண்டே போகின்றது. மாறாக அமைதியும் பொறுமையும் பல பிரச்சனைகளை வளரவிடாமல் அங்கேயே அழிக்கின்றது. சற்று பதட்டப்படாமல் பொறுமையாகவும் அமைதியாகவும் இரு. அதன் பிறகு உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் தடைகள், தடங்கல்கள் அனைத்தும் தானாக விலகி உனக்கு ஒரு வழியை கொடுக்கும். வீணாக கோபப்பட்டு அதனுடைய விளைவாக உன்னுடைய கர்மாக்களை கூட்டிக் கொண்டே சென்று விடாதே. பொறுமையை கடைபிடி. நல்லதே நினை, நல்லதே நடக்கும். நம்பிக்கையோடு இரு. என் அன்பு குழந்தையே, என்னை நம்பித்தானே என் நெற்றியை தொட்டு உள்ளே வந்தாய். குழந்தையே, என்னை நம்பி வந்த உன்னை நான் எப்படி கைவிடுவேன்? கலங்காதே என் கண்மணியே, உன் கண்ணீரை துடைத்துக்கொள். மற்றவர்கள் உன்னை எப்படி ஏளனமாக பேசினாலும் கவலை கொள்ளாதே. உன்னிடம் இருப்பது உன் அப்பாவாகிய நான்.
என்னை மீறி உன்னை யாராலும் தீர்மானிக்க முடியாது. இந்த ஒரு விஷயத்தை உன் மனதில் ஆழமாக பதியவை. நீ என்னை தேடுவதை விட நீ என்னை புரிந்து கொள்ள முயற்சி செய். நான் எல்லா இடங்களிலும் இருக்கின்றேன். நல்லதே நடக்கும். நீ கஷ்டப்பட்டு முன்னேறிக் கொண்டிருக்கின்றாய், அது எனக்கு தெரியும். நீ அனைத்து துயரங்களிலிருந்தும் விடுபட்டு விடுவாய். இனி உன்னை ஜெயிக்க யாராலும் முடியாது. நான் உன்னோடு இருக்கும் பொழுது உனக்கு ஏன் இந்த கவலை? உன் நம்பிக்கை வீண் போகாது. எப்பொழுதும் என் குழந்தைகளின் நம்பிக்கையை நான் பொய்யாக்க மாட்டேன். என்னை நம்பு. உனக்கு வேண்டியதை என்னிடம் கேட்டுவிட்டாய் அல்லவா? இனிமேல் அதை நான் பார்த்துக் கொள்கின்றேன். இதன் பிறகு நடக்குமா நடக்காதா என்று நீ யோசிக்க தேவையில்லை. உனக்காக வரவேண்டியது வரவேண்டிய நேரத்தில் நிச்சயமாக வந்து சேரும். குழந்தையே, இதன் பிறகு அனைத்தும் உன் விருப்பம் போல் மாறும். உனக்கு துன்பம் வரும்பொழுதெல்லாம் என்னுடைய நாமத்தை உச்சரி. உனக்கு தைரியமும் நம்பிக்கையும் நன்மையும் உண்டாகும். இது உறுதி. நன்றி மறந்தவர்களை எண்ணி நீ வருத்தப்பட்டுக் கொண்டிருக்காதே. உன் உதவியை மனிதர்கள் மறந்து போகலாம், ஆனால் தெய்வம் ஒரு பொழுதும் மறப்பதில்லை. உன்னுடைய பல நாள் கவலைகளுக்கு இன்று முடிவு வரப்போகின்றது. உன் வாழ்வில் மிகப்பெரிய மாற்றம் உண்டாகப் போகின்றது. நீ நினைத்தபடியே அதை நான் நடத்தி காட்டுகிறேன். தினமும் நீ என்னிடம் வைக்கின்ற வேண்டுதல்களை நான் கேட்டுக்கொண்டுதான் இருக்கின்றேன். குழந்தையே, அதற்கான பலனை கூடிய விரைவில் நீ அனுபவிப்பாய். நிச்சயம் அது உனக்கு கிடைக்கும். நல்லதே நினைக்கும் என் குழந்தைக்கு நிச்சயமாக உன் தந்தை நல்லதையே செய்வேன் என்று நம்பு. நீ இழந்ததை அனைத்தும் திருப்பிக் கொடுக்க இதோ உன் தந்தை இப்பொழுதே புறப்பட்டு விட்டேன். நீ என்னிடம் எதிர்பார்த்து காத்திருக்கின்ற விஷயங்களை விரைவில் நடத்தி காட்டுகிறேன். இனி நீ நிம்மதியுடன் வாழப்போகின்றாய். நீ இழந்தது எதுவாக இருந்தாலும் கவலைப்படாதே. அதைவிட பல மடங்கு நல்லதை நான் உனக்கு நடத்தி